வணக்கம் நண்பர்களே, welcome to masters desk. வரலாறு நம்மளுக்கு நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுத்துட்டே போகும். ஸோ வரலாறுல தான் வந்து நம்மளோட நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். சில சமயங்களில் வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப நகைச்சுவையாக நடந்திருக்கும் வரலாற்றுல, அது கூட வந்து ஒரு பெரிய பாடத்தை வந்து நம்மளுக்கு சொல்லிட்டு போகும். அப்படியான ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயத்தை பத்தின ஒரு வரலாற்றை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி எழுநூத்தி பதினாலுல நடந்த இந்த சம்பவம். ரெண்டு கண்ட்ரிஸ், நார்வே அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி, ஸ்வீடன் அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி, ரெண்டு கண்ட்ரியும் வந்து பகை நாடுகள். ஸோ இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே வந்து எப்போ பார்த்தாலும் வந்து போர் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த நார்வேயோட கப்பல் படையோட கேப்டன் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பீட்டர் டோர்ஜன்ஸ் டோர்டன்ஸ் கொஜாட் அப்படிங்கிறது வந்து அவரோட பேருங்க. நம்ம பீட்டர்னு வச்சுக்கலாம், ரொம்ப கஷ்டமான பேரு, அதனால பீட்டர் ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து தன்னோட இருபது வயசு அந்த ஸ்டேஜ்லயே வந்து அந்த கப்பல் படைக்கு வந்து கேப்டன் ஆயிடுறாரு. நிறைய இந்த ஸ்வீடனோட ஸ்வீடிஷ் போர் கப்பல்களையும் வந்து சரக்கு கப்பல்களையும் வந்து பிடிச்சு கொண்டு வந்து நம்மளோட அவரோட நாட்டோட படையை வந்து பெருக்கிட்டே இருந்தாரு. ஸோ ஒரு பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒருத்தர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் வந்து ஒரு நாள் வந்து என்னன்னா நார்வேல வந்து லிண்டனிஸ் அப்படிங்கிற ஒரு துறைமுக நகரம் இருக்கு. அந்த நகரத்துக்கு பக்கத்துல வந்து ரோந்து போயிட்டு இருக்காருங்க. அவரோட ரோந்து கப்பல்ல வந்து ரோந்து போயிட்டு இருக்காரு. ஸோ அப்படி போறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்து ஒரு ஸ்வீடிஷ் கப்பல் ஒன்று வருது. அது வந்து பெரிய கப்பல், பிரிகேட் வகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பெரிய கப்பல், அதுல கிட்டத்தட்ட வந்து இருபத்தி எட்டு பீரங்கிகள் வந்து இருக்கிற ஒரு கப்பல். அந்த கப்பல் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ என்னன்னா இது சம்மந்தம் இல்லாம நம்ம நாட்டுக்குள்ள வருது, இந்த இந்த கப்பலை வந்து புடிச்சிட்டா என்ன அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணுது. ஆனா யோசிச்சு பாருங்க, இவர் போயிட்டு இருக்கிறது வந்து ரோந்து கப்பல், ஒரு சின்ன கப்பல். இந்த சின்ன கப்பலை வச்சுட்டு அந்த பெரிய கப்பலை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் தான். இருந்தாலும் இவர் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்து போர் தொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பிரிட்டிஷ் அந்த பிரிகேட் கப்பல் மேல வந்து போர் தொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பிரிகேட் கப்பலை வந்து அப்ப யார் இருந்தாங்க அப்படின்னா வந்து பிரிட்டிஷ் அண்ட் டச்சு வீரர்கள் இவங்க வந்து அங்க வந்து இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து திரும்ப ஃபைட் பண்றாங்க. ஃபைட் பண்றப்ப என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவருக்கு தெரிஞ்சது, பீட்டருக்கு வந்து தெரிஞ்சிருது, நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஒரு பெரிய கப்பல்கிட்ட வந்து தேவையில்லாம ஒரு சின்ன கப்பலை வச்சு மோத ஆரம்பிச்சோம், நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிறது வந்து தெரிய ஆரம்பிச்சது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து ஃபோர்டீன் ஹவர்ஸ் வந்து அந்த போர் வந்து கண்டினியூஸா தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இவரும் வந்து பயங்கர டஃப் கொடுக்குறாரு. வளைச்சு வளைச்சு கப்பலை வளைச்சு வளைச்சு ஓட்டி அந்த இருபத்தி எட்டு பீரங்கிகள் வந்து குண்டுகள் வந்துகிட்டே இருக்கு. பட் இவர் வளைச்சு வளைச்சு ஓட்டி தப்பிச்சு ஒரு ஃபோர்டீன் ஹவர்ஸா வந்து அந்த இதுக்கு வந்து டஃப் கொடுத்துட்டே இருக்காரு. ஸோ அந்த ஆப்போசிட்ல இருந்த அந்த கப்பல்ல இருந்த அந்த பிரிட்டிஷ் கேப்டனுக்கு வந்து ஒரு பெரிய ஆச்சரியம், யாரா இவன் ஒரு சின்னோண்டு ஒரு ரோந்து கப்பலை வச்சுக்கிட்டு இவ்வளவு நேரமா வந்து நம்மளோட வந்து போரிட்டுட்டே இருக்கானே, உண்மையிலே பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு அவருக்குமே வந்து இவர் மேல ஒரு மரியாதை வந்துருது. ஒரு ஸ்டேஜ்ல இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே இவர் என்ன பண்றாங்க, இந்த கப்பல்ல இருந்து, அதாவது இந்த ரோந்து கப்பல்ல இருந்து சில வீரர்கள் வந்து அந்த கப்பலுக்கு வந்து போறாங்க. போறப்ப வந்து அவர் வந்து பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் அந்த கேப்டனும் வந்து சரி வர சொல்றாரு. உள்ள வந்ததுக்கு அப்புறமா வந்து கேக்குறாரு, சரணடைகிறதுக்காக வந்திருக்கீங்களா, எங்களோட போட்டி போட்டு போட்டி போட்டு சரணடைகிறதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே அந்த வீரர்கள் வந்து சொல்றாங்க, இல்ல இல்ல எங்ககிட்ட குண்டெல்லாம் தீர்ந்து போச்சு, உங்ககிட்ட கொஞ்சம் குண்டு கடன் வாங்கிட்டு வர சொன்னாரு எங்க கேப்டன் இருக்காரு. ரொம்ப சீரியஸா சொல்லியிருக்காங்க. இவருக்கு சிரிப்பு வந்துச்சு, இந்த பிரிட்டிஷ் கேப்டனுக்கு வந்து சிரிப்பு வந்துருச்சு. என்ன சொன்னீங்க திரும்ப சொல்லுங்க. இல்லைங்க எங்ககிட்ட குண்டு தீர்ந்து போச்சு, கொஞ்சம் குண்டு கடன் கொடுங்க, நாங்க உங்களோட ஃபைட் ஃபைட் பண்றோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. உடனே வந்து உங்களோட கேப்டனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நார்வேயோட கேப்டன் பீட்டர் அவரை வந்து வர சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் எல்லாம் சாப்பிட்டுட்டு பாய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த விஷயம் வந்து நார்வே மன்னனுக்கு தெரிஞ்சோடனே நார்வே மன்னன் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. ஏ போய் போய் ஒரு போர் நாட்டு வீரன், ஒரு பகை நாட்டு வீரன்ட்ட போய் நீ வந்து கடன் கேட்டிருக்க, அதுவும் குண்டுகளை வந்து கடன் கேட்டிருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு இவர் வந்து ஒரு ஸ்டேஜ் கீழே இறக்கி உனக்கு வந்து டீ ப்ரொமோட் பண்றேன் அப்படின்னு சொல்லி டீ ப்ரொமோட் பண்ணி அனுப்பிச்சு வச்சிட்டாரு. இது ஒரு பக்கம் நடக்குதுங்க. அதுக்கு அடுத்த வருஷம் இந்த நிகழ்வுகள் நடந்த ஒரு ஒன் இயர் கழிச்சு அடுத்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா வந்து திரும்ப வந்து இந்த ஸ்வீடன் அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது பிரிகேட் கப்பல்களோட வந்து இவங்க மேல வந்து படையெடுத்து வர்றாங்க. நார்வே நாட்டு மேல வந்து படையெடுத்து வர்றாங்க. ஸோ இப்போ வந்து நார்வே நாட்டோட ஒரு முக்கியமான நகரத்து மேல வந்து படையெடுத்து வராங்க. ஸோ இப்போ வந்து எல்லாரும் வந்து பீட்டர்கிட்ட வந்து நார்வே மன்னர் வந்து பீட்டர்கிட்ட வந்து கூப்பிட்டு சொல்றாரு, நீ தான் வந்து இந்த போருக்கு வந்து தலைமை தாங்கி போய் அவங்க வந்து அப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்போ வந்து அவருக்கு வந்து கை கொடுத்தது என்ன அப்படின்னா வந்து ஒரு பிரிகேட் கப்பலை வச்சு ஒரு பிரிகேட் கப்பலை ஒரு சாதாரண ரோந்து கப்பலை வச்சு கிட்டத்தட்ட ஃபோர்டீன் ஹவர்ஸ் தாக்கு பிடிச்சாரு இல்லைங்களா. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவருக்கு கை கொடுத்தது. அந்த போர்ல வந்து பீட்டர் வந்து வின் பண்ணாரு. வின் பண்ணி அந்த முப்பது பிரிகேட் கப்பல்களையும் வந்து அவரால் வந்து கைப்பற்ற முடிஞ்சது. கைப்பற்றி வந்து சக்சஸ் பண்ணாரு. ஸோ நம்ம நம்ம நார்மலாக இந்த வரலாற்றை படிக்கிறப்ப வந்து நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சிரிப்பா இருக்கும். ஏன்னா போய் போய் ஒரு எதிரி நாட்டு மன்னன்ட்ட போய் வந்து அதுவும் குண்டுகளை கொடுங்கன்னு சொல்லி கடன் கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தோணும். அதே மாதிரி வந்து ஒரு பெரிய கப்பலை வந்து ஒரு சின்ன கப்பலை வச்சுட்டு பிடிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில போய் மோதிருக்காரு, ஒரு பெரிய முட்டாளா தான் இருக்கும் அப்படின்னு தோணும். ஆனா வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு நம்மளை சுத்தி நடக்கிற எந்த விஷயமே வந்து வேஸ்ட் கிடையாதுங்க. இந்த வாழ்க்கை வந்து நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் வேற வேற அனுபவத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கும். அந்த அனுபவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த அனுபவங்கள் வந்து பிற்காலத்துல நம்மளுக்கு தெரியாம நம்மளுக்கு அது உபயோகமாகும். ஸோ அதனால வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியையும் ரசிச்சு வாழுங்க. ஒவ்வொரு நொடியிலையும் நாம் சந்திக்கிற அனுபவத்தை வந்து மனசுல ஏற்றி வச்சுக்கோங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் நமக்கோ அல்லது நம்மளை சார்ந்த நண்பர்களுக்கோ அல்லது நம்மளோட சந்ததியினருக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து அது வந்து உபயோகமாகலாம். நன்றி, வணக்கம்.